இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிகா அவர்கள் ஒரு காலத்தில் நல்ல நடிகை, சிறந்த நடிகை, குடும்ப ரசிகர்கள் எல்லாருக்கும் ஜோதிகாவை பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கினாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் எல்லாமே ரசிகர்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு செலவிடுறதை விட, ஏன் கோயில்கள் கட்டுறதை விட ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டலாம், ஸ்கூல்ஸ் கட்டலாம் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? கொதித்து எழுந்து விட்டார்கள் இந்து அமைப்பினர். ஏமா கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறியே, மசூதி கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவே நீ, இல்லை சர்ச்சு கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவே நீ அப்படின்னு சொல்லி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில், அதாவது அவங்க மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ மும்பை சேனலுக்கு ஒரு இன்டர்வியூவில் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது தென்னிந்திய சினிமாவில் ஹீரோயின் கேரக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோக்கள் தனக்கு லவ் சொல்கிறதுக்கும் தன்னை சுற்றி என்ன சொல்கிறது டூயட் பாடுறதுக்கும் தன்னை வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணுறது மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவாங்களே தவிர அங்கே ஸ்ட்ராங்கான கேரக்டர்லாம் தென்னிந்திய சினிமாக்களில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்திட்டாங்க தென்னிந்திய சினிமாவை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாத்தையுமே. ஸோ அதுக்கே ரசிகர்கள் பயங்கரமாக கண்டனம் தெரிவித்தாங்க. உங்களுக்கு மொழி மாதிரி சந்திரமுகி மாதிரி எத்தனை அற்புதமான கேரக்டர்ஸை வந்து தமிழ் சினிமா கொடுத்துச்சு, ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் கேவலமாக பேசணுமா, நன்றியை மறக்காதீங்க ஜோதிகா அப்படின்னு சொல்லி வெளுத்து விட்டாங்க. இது ஒரு பக்கம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஜோதிகா சொன்னது நம்ம தளபதி விஜயை, ஏன்னா அங்கே சொன்ன டைம் கோட் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ கோட்டில் தான் நம்ம த்ரிஷா வந்து பார்த்திங்கன்னா குத்துப்பாட்டுக்கு ஆடிருப்பாங்க. ஸோ அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக விஜய் ரசிகர்கள் ஜோதிகாவை ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் இப்போது மறுபடியும் ஜோதிகா வசமாக மாட்டிக்கிறாங்க. ஏன்னா suriya நடித்த retro படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குத்துப்பாட்டுக்கு ஸ்ரேயா டான்ஸ் ஆடிருக்காங்க. அதுவும் பட்டு கிளாமராக இருக்காங்க அந்த சாங்கில். ஸோ இப்போ ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேடம் விஜயை சொன்னீங்கல்ல த்ரிஷா வந்து குத்துப்பாட்டுக்கு ஆடுறாங்கன்னு, இப்போ உங்கள் ஹஸ்பண்டு suriya மட்டும் என்ன பண்ணுறாரு? அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, தென்னிந்திய சினிமாவே நடிகைகளை வந்து மோசமாக நடத்துது, கேரக்டர்ஸே ரொம்ப மோசமான கேரக்டர்ஸ் கொடுக்காங்கன்னு சொன்னீங்களே, ஆனால் இதையே நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, சூர்யாவுக்கும் ஸ்ரேயாவுக்குமான அந்த டான்ஸு சூப்பராக இருக்குது, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்களே, எதுக்குங்க இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி ஜோதிகாவை சும்மா சரமாரிக்கு குற்றம் சாட்டுறாங்க. ஸோ ஜோதிகாவோட இந்த இரட்டை நிலைப்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.